நிவேதாவோட அம்மா அப்பா, எங்கள் பொண்ணு வந்து இங்கே வந்து படிக்கிறது, ஆயா கிட்ட வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. சரி, நல்ல ஒரு இது தானே பண்ணுறாங்க, படிப்பான்றது நல்லா ஒரு இது தானேன்னு சொல்லிட்டு நாங்களும் சரி இங்கே இருந்தால் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் எங்கள் வீட்டு ஓடுறது போகிறது அப்பப்போ நான் 2 நாளைக்கு 3 நாளைக்கு வந்து வந்து பார்த்துன்னு இருந்தேன். பின்னானா நடுவில் என்னால் முடியல, கொஞ்சம் வந்து போகணுமான்னா இப்போ ரொம்ப கொஞ்சம் ட்ராவல் பண்ண முடியல என்னால். உடம்பு கொஞ்சம் அப்பப்போ சோர்வாகி போகுது, என்னால் வரத்துக்கு போகிறதுக்கு முடியாததுனால ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்துன்னு போகிறது. அதனால சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காலைல சாப்பிடும்போது என் நெஞ்சு கூட அடிச்சிச்சு சார், நான் ஏதாவது ஆயிருக்கணுமான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷம். காலைல எல்லாம் பார்க்குறவங்க எல்லாம் கூட இந்த அளவுக்கு நீ ஊரு இந்த இதோட நீ இருக்கிறிய, உனக்கு தலைகால புரியலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதான்
எனக்கு என்ன சொல்றதுன்ட்டே தெரியல அந்த நேரத்தில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சாப்பாடு நெஞ்சில் அடிக்குது சார். காலைல இவரே பயந்துட்டார் அந்த அளவுக்கு, என்ன ஆயிடுச்சு ஏது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எனக்கு அந்த நெஞ்சு விட்டு கூட இறங்கல சாப்பாடு. அந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும்போது இதுக்கு மேலே என்ன வேணும் சார்?
தமிழகத்திலேயே ஒரு திருநங்கை பொண்ணா முதல் முறையா எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரே பொண்ணு எழுதி. அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதுதான் சொல்கிறேன் சார், ரொம்ப சந்தோஷத்துலேயே நம்ம புள்ள இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து எங்க சரிப்படுத்திடலாம்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணும்போது அதுக்கு ஈணாகலையே சொல்லிட்டு அப்போ நான் கடவுளை தான் ரொம்ப நொந்துக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, கடவுளோட செயல், கடவுளோட கொடுத்த புள்ள இன்னும் நம்ம ஏற்றுக்குன்னு தான் ஆகணும், இன்னும் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, வீட்டிலே நீ இருக்கணும் சொல்லிட்டு சொல்லும்போது தறி சமத்தில் இங்கே வந்திருக்காங்க. வந்து பார்க்கும்போது நான் இங்கே இருக்கிறேம்மான்னு சொல்லும்போது அப்போ நான் வீட்டில் வந்துன்னு பார்த்துன்னு போயின்னு இருக்கிறேன்னு சொன்னாங்க. சரி, நீ எங்கே போகக்கூடாது வரக்கூடாது, நீ அங்கே ஆயா கிட்ட கேட்டு நீ படிக்கணுமான்னு சொல்லிட்டு நினச்சின்னா படி, நான் அதோட சந்தோஷம் படுத்துக்கணும், எனக்கு எதுவும் இல்லை சொல்லிட்டு சொல்லும்போது சரிம்மா சொல்லிட்டு படிப்பில் கொஞ்சம் இது பண்ணாங்க. அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சேர்த்துருக்காங்களா, திருநங்கை அண்ணா நாங்கள் சீட்டு கொடுக்க மாட்டோம் படிக்கிறதுக்கான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மீறி அவங்க சேர்த்துருக்காங்க, சாதிச்சிருக்காங்க. இன்றைக்கி எனக்கு அந்த சந்தோஷம் தாங்க முடியல. இந்த தமிழ்நாட்டிலே என் பொண்ணு தான் வந்து இந்த மாதிரி திருநங்கையாக இருந்து மார்க் எடுத்திருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கொல்ல முடியாத சந்தோஷம் எனக்கு ரொம்ப.
நிவேதா பாஸ் ஆயிருக்காங்க, அவங்களோட உறவினர்கள்லாம் என்ன சொல்றாங்க, எப்படி
அவங்களும் அதான் சொல்கிறாங்க, எனக்கு மேலே அவங்களும் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி கேட்டுன்னு இருக்காங்க, சந்தோஷமாக இருக்குது. அன்றைக்கி நாங்கள் ஏதோ கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து சாதிச்சு முன்னுக்கு வந்திருக்கா, நாங்கள் அன்றைக்கி சொன்னது ஒரு தப்பு தான் சொல்லிட்டு இது பண்ணிக்கிறாங்க.
நேற்று காலையில கூட தமிழக முதலமைச்சர் வந்து உங்க பொண்ணை பார்த்து வாழ்த்து சொல்லி
அதான் அவங்க வந்து ஃபோன் மேலே ஃபோனு அந்த சாருக்கிட்ட பேசும்போது எங்களுக்கு அந்த சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ தான் அந்த ஃபோனு மேலே ஃபோன் வந்துன்னு இருக்குது. யார் ஃபோன் பண்ணுறாங்க அந்த ஃபோன்லேயே அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துன்னு இருந்தது. நாங்கள் கூட அந்த சாரை இது வரையிலும் பார்த்ததில்லை. என் பொண்ணு வந்து திருநங்கையாக இருந்து பார்த்துட்டு வந்துருக்குதுன்னா எனக்கு அதுக்கு மேலே ஒரு சந்தோஷம் இல்லை. எல்லாம் அம்மா அப்பா அந்த மாதிரி ஏற்றுக்குன்னு வெளில துரத்தக்கூடாது. இன்னும் அந்த 10 மாதம் சுமந்து பெற்றிருக்காங்க, அதோட இது கஷ்டம் உணரணும்.
வந்தாங்களெல்லாம் எல்லாம் ஒரு தாயாக இருந்து அவங்கள அனுபவிக்கணும்.
உங்க பொண்ணு மேல்படி என்ன படிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அது என்ன மாதிரியான சப்போர்ட்
அவங்க வந்து சின்ன போதுலேருந்து டாக்டர் தான் ரொம்ப விரும்பியிருக்காங்க. என்னால் படிக்க வைக்க முடியாதான்ட்டு கூட நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த இடத்துல இருந்து சாதிச்சிருக்கிறாங்களான்னா இருக்கிறவங்கெல்லாம் உதவி பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணணும்.
டாக்டருக்கு படிக்கணுன்றாங்க. அது சரி படிக்கட்டும் சொல்லிட்டு அப்படி சொல்லிக்கிறோம். நாங்கள் பள்ளிக்கரணையில் இருக்கிறோம். வீடு தான் எங்களுக்கு ஒரு குடிசை வீடு. நாங்கள் இல்லாதப்பட்டவங்க. கூலிக்கு போனால் தான் அன்றைக்கி உண்டு எங்களுக்கு. அரசாங்கம் பார்த்து எதனா பையனுக்கு ஹெல்ப் பண்ணால் போதும்.
எப்படி ஃபீல் பண்றீங்க? பாஸ் ஆகிருக்கா தமிழக முதலமைச்சர்?
பரவாயில்ல, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
தமிழக
என்ன தொழில் பண்றீங்க ஐயா? எப்படி அவங்க
நாங்கள்
கூலி வேலை.
எந்த அளவுக்கு எந்த வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க நீங்க அவங்க சின்ன வயசுல?
கூலி வேலை தான் போவோம். அது சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தோம். அதுமாரி மாறினான்னு சொல்லிட்டு வந்துட்டாப்புல சரின்னு சொல்லிட்டு சரி நாங்கள் விருப்பத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்புறம்
இதுக்கப்புறம் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பீங்க பொண்ணுக்கு?
நாங்கள் எப்போவுமே சப்போர்ட்டாக தான் இருப்போம். வந்து பார்த்துக்குவோம், செய்வோம், வேறு ஒன்றும் இல்லை. அவங்க ஒரே இதில் வந்து நாங்கள் படித்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒன்றும் இல்லை.
அதான் தமிழக முதலமைச்சர் கூட நேர்ல சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, நீ என்ன வேணாலும் படிங்க பாத்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அது
நீங்க இன்னும் ஏதாவது கேட்கணும்னு விரும்புறீங்களா?
ஆமாம், அவங்க வந்து படிக்க வைக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. முடிஞ்சால் வீடு கொஞ்சம் பண்ணி தரலாம். எங்கள் வீடு அந்த லைன்லேயே எங்கள் வீடு தான் ஓலை வீடு. பள்ளிக்கரணையில் ஹை ஸ்கூல் இல்லை, அங்கே தான் ஆப்போசிட்டில் வீடு. அங்கே ஃபுல்லாக மெத்த வீடு, நாங்கள் இருக்கிறது மட்டும் தான் ஓலை வீடு. வேறு ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இது பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐயா, அவங்க சின்ன வயசுல இருந்து உங்க திருநங்கையா மாறும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களாம் என்ன சொன்னாங்க உங்களை?
ஆ
ஏதாவது?
அவங்கள ஒன்றும் சொல்ல, நம்மளால சரி இது மாதிரி பையன் ஆகிட்டான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி அவங்களுக்குள்ளேயே பேசியிருப்பாங்க,
அவங்க என்ன சொன்னாங்களான்னா அவங்களுக்குள்ள பேசிக்கின்னு இருப்பாங்க.
நம்மக்கிட்ட எதிர்க்கு வந்து பேச போகிறதில்ல, அவங்க பேசுனதில்லை.
அதான் எங்களுக்கு அதுதான் ஒரு ஃபீலாக
ம்
இதுக்கு முன்னாடி நீங்க வந்து பாக்குறது உண்டா பொண்ணு?
இருந்ததுனாச்சு.
வந்து பார்ப்போம், நாங்கள் செய்வோம். எங்கள் வீட்டுக்கும் வருவாப்புல, வந்து பார்த்துட்டு அப்படி வருவார்.
இதுக்கப்புறம் எப்படி அவங்களுக்கு உறுதுணையா இருப்பீங்க?
நாங்கள் எப்பவுமே உணவு இருப்போம் நாங்கள்.
கூப்பிட்டீங்களா வீட்டுக்கு இதுக்கப்புறம் வா அப்படின்னு கூப்பிட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
வருவாங்க, பார்த்துட்டு சாப்பிட்டு வீட்டில் ஏதாவது செஞ்சோம்னா சாப்பிட்டு வந்துடுவாங்க. அப்போயே உடனே கிளம்பி வந்துடுவாங்க, பார்த்துட்டு சொல்லிட்டு வருவோம். அதெல்லாம் ஆமாம், ஆறுமுகம்.
பேர் சொல்லிடுங்க. நீங்க சென்ட்ரல் வந்துருங்க.